வணக்கம், வாங்க. இன்றைக்கு ஒரு புது வீடியோ என்னென்னு கேட்டால், ஐரோப்பாவில் கேட்டில்களை கொண்டு போயிட்டு ஐஸ் பிடிச்ச கார்களுக்கு மேலே ஊற்றி வீடியோ எடுத்து போடினோம். அப்போ கேட்டில் தண்ணியை கொதிக்க வச்சு, சரியா? அப்படி இருந்தால் கண்ணாடியே வடிச்சு போகும், சூடு கூட வேண்டாம். பாருங்க, நான் காட்டுறேன் எப்படி செய்யலாம்ட்டு. இங்கே பாருங்க, ஐஸ் மழை பெய்து கிடக்கு. இங்கே பாருங்க, இந்த காருக்கு நான் என்ன செய்து வச்சுக்கணுன்ட்டு பொழுத்தையும் போட்டு கிடக்கு, பாருங்க, பொழுத்தையும் போட்டு கிடக்கு. இதை எடுத்து விட்டால் சரி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பொழுத்தையும் மூடி போட்டிருக்கிறேன். ஓகே, அந்த ராசனை போட்ட போல் நீங்களும் சுடுதண்ணியை கொண்டே வச்சு கொதிக்க வச்சுட்டு ஊற்றிடாதீங்க, கண்ணாடியெல்லாம் வடிச்சுப்போம். ஓகே, சரியா? இப்படியே பொழுத்தீனை போட பாருங்க. Okay, bye.